பொங்கல் தினத்தன்று தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல போடப்பட்ட தமிழக வெற்றி கழகம், அதே போல Vijay அவருடைய கட்சி கொடி பொறிக்கப்பட்ட கோலங்கள், அந்த கோலங்கள் எல்லாத்தையுமே அராஜகத்துடன் அழித்த திமுகவினர்கள் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க பொங்கல் பண்டிகையொட்டி போடப்பட்ட கோலங்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கோலங்கள், அது எல்லாத்தையுமே திமுகவினர்கள் சேர்ந்தவங்க எல்லாருமே அழிக்கிற வேலையில ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு மக்கள் எல்லாருமே கொடுத்த ரியாக்ஷன், அதாவது ஓட்டு போடுறப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மக்கள் எல்லாருமே அவங்க சொல்லியிருக்க அந்த கருத்து ரியாக்ஷன், திமுக அவங்க தலையில அவங்களே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை வெறும் Vijay அவருக்கு வீட்டு வாசல்ல போடப்பட்ட அந்த கோலத்தை வச்சு மக்கள் எல்லாருமே திமுகவுக்கு தக்க பதிலடியை இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது. ஆனா TTT, அதாவது தலைவர் தம்பி தலைமையில் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெறும் இரண்டு மூன்று நாள் தான் ஆகுது. ஆனா இந்த இரண்டு மூன்று நாள்ல பராசக்தி திரைப்படத்தின் வசூல முந்தின TTT அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா அப்படிப்பட்ட சம்பவம் தான் நடந்திருக்கு. பராசக்தி திரைப்படத்தின் வசூலை முந்தி அதிகப்படியான வசூலை இப்ப குவிச்சுக்கிட்டு இருக்கு TTT. இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் இழந்து பரிதாப நிலைமைக்கு தள்ளப்பட்ட பராசக்தி அப்படின்னு ஜீவா அவருடைய வாழ்நாளிலேயே பார்க்காத சாதனை சம்பவங்கள் இப்ப தமிழக சினிமாவில் முக்கியமா பொங்கல் ரேஸ் ரிலீஸ்ல நடந்திருக்கு. இதை பத்தி இப்ப ஜீவா அவரும் நெகிழ்ச்சின்னு ஒரு பதிவு ஒண்ணு அவரு வெளியிட்டிருக்காரு. ஸோ இது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. Vijay அவருடைய ஜனநாயகன் திரைப்படத்துக்கு தான் பராசக்தி போட்டியாக ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஜனநாயகன் திரைப்படம் வராததால சோலோவாக தனிச்சையாக தான் பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. ஆனாலுமே மக்கள் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் பராசக்தி திரைப்படத்தை புறக்கணிச்சாங்க. இதனால முதல் நாள் மட்டும்தான் கணிசமா பராசக்தி வசூல் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தடுத்த நாள்ல வசூல் அதிகரிக்காம குறைஞ்சிக்கிட்டே குறைஞ்சிக்கிட்டே போய் பொங்கல் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய தியேட்டர்கள்ல பராசக்தி திரைப்படத்தை எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆன வா வாத்தியார், அடுத்ததா TTT, இன்னும் சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ற முனைப்புடன் தியேட்டர் உரிமையாளர்கள் எல்லாருமே திரும்பிட்டாங்க. இதுல முக்கியமா வா வாத்தியார், அதுக்கு அப்புறமா TTT, அதாவது தலைவர் தம்பி தலைமையில் அப்படிங்கிற ஜீவா அவருடைய திரைப்படத்தை முக்கியமாக இப்ப Vijay ரசிகர்கள் அதே போல மக்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை பராசக்தி திரைப்படத்துடன் ஒப்பிட்டு இப்ப TTT படத்தை மக்கள் எல்லாருமே கொண்டாடவும், முக்கியமா Vijay அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு பயங்கர வரவேற்பு இப்ப தெரிவிச்சுக்கிட்டு வராங்க.
இதுல ரொம்ப பெரிய ஹைலைட்டான முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, பதினஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு தலைவர் தம்பி தலைமையில் ஜீவா திரைப்படம். அதே போல ஏற்கனவே சோலோவாக ரிலீஸ் ஆகி கல்லா கட்ட முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கு பராசக்தி. ஆனா ஓவராலா தமிழ்நாடு முழுக்க அதிக ஸ்கிரீன்கள்ல ஓடப்பட்ட திரைப்படம் எது எது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா TTT திரைப்படம், பக்கத்திலேயே வா வாத்தியார் திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. பராசக்தி திரைப்படமும் கொஞ்சம் தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால ஜீவா அவருடைய திரைப்படத்துக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே கம்மியா சொற்ப அளவுல தான் தியேட்டர்கள் தமிழ்நாட்டுல கிடைச்சிருந்தது. கிடைச்ச ஒரு சில தியேட்டர்கள் கூட சின்ன சின்ன தியேட்டர்கள், அதாவது தீப்பெட்டி மாதிரி இருக்குல்ல தியேட்டர்கள், அந்த மாதிரியான தியேட்டர்களை தான் நிறைய தியேட்டர்கள்ல தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படத்துக்கு கிடைச்சிருந்தது. ஆனா பராசக்தி வாத்தியார் திரைப்படம் எல்லாத்துக்குமே நிறைய தியேட்டர்கள், பிக் ஸ்கிரீன் தியேட்டர்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில தான் பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு இந்த பொங்கல், அதுக்கப்புறமா மாட்டுப் பொங்கல், இந்த இரண்டு தினத்துல தலைவர் தம்பி தலைமையில் ஜீவா திரைப்படத்துக்கு மக்கள் அதே போல விஜய் ரசிகர்கள் எல்லாருமே பெரிய அளவுல இந்த படத்துக்கு போயிருக்காங்க, ஆதரவுகளை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இந்த திரைப்படத்தை தற்போது கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ரெண்டு நாள்ல மட்டுமே இந்த திரைப்படத்தின் வசூல் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக தமிழ்நாடு முழுக்க இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கு. ஜீவா அவருடைய சினிமா கேரியர்ல இவ்வளவு அதிகமான வசூலை ஜீவா அவர் பார்த்ததே கிடையாது. ஜீவா அவருடைய அந்த வசூல் எண்ணிக்கை எல்லாமே எடுத்து பார்த்தா கடந்த காலங்கள்ல ரொம்பவே சொற்ப அளவுல தான் இருந்திருக்கு. முதல் முறையாக அவருடைய கேரியர்ல மக்கள் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு வரவேற்பு கொடுத்தது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுல வசூல் பண்ணியிருக்கு ஜீவா அவருடைய கேரியர்ல. ஆனா இந்த பக்கம் பராசக்தி திரைப்படம் ஏற்கனவே பத்தாம் தேதியில இருந்து ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. பொங்கல் அன்று கூட நிறைய தியேட்டர்கள்ல ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கு அப்படின்னு படத்தின் தயாரிப்பாளர் அவரே பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனா பொங்கல் அதுக்கப்புறமா மாட்டு பொங்கல் இந்த இரண்டு தினத்திலையுமே பராசக்தி திரைப்படத்தின் அந்த வசூலி எடுத்து பார்த்தோம்னா வெறும் ஒன்பது கோடி ரூபாய் மட்டும்தான் வசூல் பண்ணியிருக்கு. ஆனா தலைவர் தம்பி தலைமையில் ஜீவா திரைப்படம் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. இது பராசக்தி திரைப்படத்தை விட விஜய் ரசிகர்கள் அதே போல மக்கள் எல்லாருமே தற்போது TTT இந்த திரைப்படத்தை எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. பராசக்தி திரைப்படத்துக்கு பதிலாக இந்த திரைப்படத்தை மக்கள் ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. முக்கியமா ஜீவா அவரும் பார்த்தீங்கன்னா நெகிழ்ச்சியுடன் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க வெற்றி இது எல்லாமே விஜய் அவருடைய ரசிகர்கள், என்னுடைய அண்ணன் விஜய் அவருடைய ரசிகர்களால தான் இந்த வெற்றி எனக்கு கிடைச்சது அப்படின்னு நெகிழ்ச்சியுடன் ஜீவா அவரே பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. என் வாழ்க்கையில இவ்வளவு வசூல் பார்த்த படத்தை நான் பார்த்ததில்லை, இது எனக்கு புதுசா இருக்கு, விஜய் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி ஜீவா நெகிழ்ச்சி பதிவு ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. ஸோ இந்த சம்பவம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, பொங்கல் அதுக்கப்புறமா மாட்டு பொங்கல், நம்ம தமிழ்நாடு முழுக்க நிறைய வீட்டு வாசல்ல பொங்கல் வாழ்த்துக்களுடன் பொங்கல் பானையுடன் கோலத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். மாட்டு பொங்கலுக்கும் மாட்டு பொங்கல் கோலத்துடன் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா தமிழ்நாட்டுல இதே மாதிரி டிவிகேவை ஆதரிக்கக்கூடிய நிறைய பேர் வீட்டுல இந்த பொங்கல் தினத்தன்று TVK கொடியுடன் இருக்கக்கூடிய கோலங்களும் நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை பார்த்த அந்தந்த பகுதி திமுக வட்டச் செயலாளர், கவுன்சிலர் இப்படி எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தின் கொடியுடன் போடப்பட்ட அந்த கோலங்கள் எல்லாத்தையுமே அழிக்க சொல்லி மக்கள் எல்லாருக்குமே அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வீட்டு வாசல்ல கோலம், அதுக்கப்புறமா பக்கத்துல TVK அந்த கொடி போடப்பட்ட கோலங்கள் இருந்திருக்கு. அந்த TVK கொடியை வரைக்கும் திமுகவினர்கள் தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல பரவலாக அழிச்சிருக்காங்க. இதுல ஒரு பகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் அவங்க சார்பா நடத்தப்பட்ட ஒரு கோல போட்டி, அந்த கோல போட்டிக்காக அந்த கோல போட்டியில பங்கு பெற்ற அந்த தெருவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கோலம் போட்டுட்டு பக்கத்திலேயே தமிழக வெற்றி கழகம் அவங்க சார்பாக தானே இந்த போட்டி நடத்துறாங்க, அதனால பக்கத்துல தமிழக வெற்றி கழகம் கொடி, அதுக்கப்புறமா பொங்கல் வாழ்த்து தமிழக வெற்றி கழகம், இந்த மாதிரி எல்லாம் கோலத்துல தமிழக வெற்றி கழகத்தின் அந்த புகைப்படம் இருக்கிற மாதிரியான கோலங்கள் போட்டியில அவங்க வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்த அந்த பகுதி திமுகவினர்கள், கவுன்சிலர்கள் இவங்க எல்லாருமே அந்த போட்டியில பங்கு பெற்ற அந்த மக்கள், அந்த குடும்ப பெண்மணிகள் பெண்மணிகள் எல்லாரையுமே தகாத வார்த்தையில பேசி திட்டிருக்காங்க. அவங்க போடப்பட்ட அந்த கோலம் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த பெண்மணி, நீங்க நாங்க போட்டிருக்க அந்த தமிழக வெற்றி கழகத்தின் கோலத்தை அழிச்சிடலாம், ஆனா ஓட்டு போடுறப்ப நாங்க யாருக்கு ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஓட்டு போட்ட சீட்டை கொண்டாந்து என்ன உங்ககிட்ட காட்டவா முடியும் அப்படின்னு அந்த பெண்மணி கோபத்துடன் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை ஒரு சில வினாடிகள் இங்க நீங்களே பாருங்க.
அது
அதையும் நான் சொல்றேன், எங்க கோலத்தை தாங்க அழிக்க முடியும், அதெல்லாம் நான் செய்ய முடியாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல இருக்கிறத என்ன பண்ணுவீங்க, ஓட்டு போட்டுட்டு கொண்டு வந்து காமிக்க முடியுமா உங்ககிட்ட
உலகம் தெரியுமா? தெரியுமா?
ம்.
அப்படின்னு அப்படின்னு கேட்டேன் நான். சரின்னு ஏதாவது சொல்லுங்க, ஒரு கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லுங்க, நாங்க போடுறோம்.
நாங்க போறோம்.
ஏடிஎம்கே காரங்க வந்து சொன்னாலும் இந்த பக்கம் ஒரு கோலம் போட்டு போடுவோம் நாங்க.
ஆ போறோம். அது ஆ.
போட்டி தான் நம்ம பண்றோம், வேற என்ன?
ஆ போட்டி இதெல்லாம் ஒரு ஃபன் தானே கண்ணு.
இப்போ ஆமா.
இப்படி தமிழ்நாடு முழுக்க பொங்கல் தினத்தன்று தமிழக வெற்றி கழகத்தின் கொடியுடன் நிறைய இடத்துல பொங்கலுக்கான அந்த கோலம் போடப்பட்டிருந்தது. இதுக்கு முன்னாடி மக்கள் யாருமே திமுகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ யாருக்குமே இந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு கொடுத்ததில்லை. ஆனால் முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தின் பொங்கல் கொண்டாட்டத்துடன் அவங்களுடைய கொடியையும் வரைஞ்சி மக்கள் எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க பரவலாக நிறைய இடத்துல இந்த மாதிரி கொண்டாடுறாங்க. அதை பொறுக்க முடியாம தி திமுகவினர்கள் அவங்க அந்த குளத்தை அழிக்கிற செயலுமே தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் திமுக மேல இன்னும் வெறுப்பு ஆகும். இது விஜய் அவருக்கு தான் ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயமாக மாறும் அப்படிங்கிறது பாவம் அவங்களுக்கு தெரியல. பத்தாக்குறைக்கு இந்த பக்கம் பராசக்தி திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த திரைப்படமும் கடைசியா ஜீவா திரைப்படத்துக்கு சிவகார்த்திகேயன் திரைப்படம் போட்டியா, சிவகார்த்திகேயனை வீழ்த்திய ஜீவா அப்படின்னு இதுவரைக்கும் வாழ்நாள்ல ஜீவா அவர் கேரியர்லயே பார்க்காத மிகப்பெரிய சாதனை வெற்றியை இப்ப தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படம் மகா மிகப்பெரிய வசூல் சாதனை நடத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமா விஜய் ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே ஜீவாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பக்கம் சிவகார்த்திகேயன் அவருடைய பராசக்தி திரைப்படத்தை தூக்கி வீசிட்டாங்க. இதனால பொங்கல் முடியறதுக்குள்ளேயே பராசக்தி திரைப்படம் படுதோல்வி அப்படிங்கிற அந்த நியூஸும் வெளிவர இருக்கு. ஸோ இந்த இரண்டு சம்பவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.